ஸோ எங்கள் முகத்தில் இவ்வளோ சந்தோஷமும் ஸ்னேகாவோட முகத்தில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கிறதுக்கு மொதல் காரணம் நீங்கள் எல்லாரும் மட்டும்தான்.
என்ன தங்கம்?
ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் கூட சேர்ந்து பேச போகிறோம்.
ஆமா. நீ சாப்பிடு.
நிறைய நன்றி தான் சொல்ல போகிறோம். நன்றி சொல்லி உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப நன்றி.
ஆமா, நிறைய நிறைய நன்றி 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 சொல்லணும்.
ஏன்னா சீரியஸாக இந்த சுச்சுவேஷனில் உங்களை மாதிரி ஆறுதலாக சில பேர் இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன நிலமையில இருப்போம்னு எங்களுக்கே தெரியல. ஸ்னேகாக்கெலாம் அவ்வளோ மெசேஜ், ஏகப்பட்ட மெசேஜ். கீழே விழுந்தா ஆடியோ கட் ஆயிருதுடி.
கொஞ்சம் அமுக்குப்பா.
கீழே விழுந்தோடனே டக்குன்னு அதில் கைப்பற்றுறது ஆடியோ கட் ஆயிருது.
ம். இந்த இது அமுக்கு இப்போ.
கட்டா வந்துட்டு hi guys, hi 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 செல்லக்குட்டீஸ், hi செல்லக்குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்க?
கேட்கல, அங்க பாரு, சவுண்ட் வரல, சவுண்ட் கேட்கல.
இல்லை இல்லை வந்துடும் வந்துடும். அவங்களுக்கு அந்த இது அது கட் ஆயிருக்கும்.
ஃப்ரம் தூத்துக்குடி அண்ணா. இப்போ கே- ஆ கேக்குதான் கேக்குதான்.
நீ பதில் சொல்லி நான் போட்டு வரேன்.
எனக்கு வாய்ஸ் கேட்கல. ஹாய். ம். ப்ரோ, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு ப்ரோ, என்ன பண்றது சொல்லுங்க.
டிப் நீ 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 உன்னோட ஆறுதல் சொல்லு ஸ்னேகா.
எபனேசர் ஜான்.
டிப்ரெஷனாக இருக்குன்னா.
நான் டிப்ரெஷனா இருந்தேன்னா எனக்கு பிடிச்ச சாங் கேட்பேன். வேற எங்கேயாவது தனியா போய் உட்கார்ந்துருப்பேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பிடிச்ச பிளேஸ், அதாவது பீச். இங்க தூ- தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பீச் எல்லாம் இருக்கு. ஸோ பீச், மாதா கோயில், இப்படி எங்கேயாச்சும் போய் உட்காந்துப்போம்.
ம்
மத்தபடி டிப்ரெஷனா நான் வேற எதுவும் நான் அழலாம் மாட்டேன். அவ்வளோ. நிறைய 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 அழுதாச்சுனால அழ கூட கண்ணீர் இல்லாம நமக்கு இருக்கு. ஸோ இப்போதைக்கு டிப்ரெஷன்லாம் ஆச்சுன்னா நாங்க அந்த மாதா கோயில் தான். நல்லா நைட்டு நல்லா சில் சில்னு காத்து வர. இன்னைக்கு கூட நாங்க போலான் இருக்கோம். என்ன பிரகன்?
நம்ம லைவை முடிச்சுட்டு மாதா கோயில் போகணும் தான் இருக்கும்.
லைவ் முடிச்சுட்டு நேரா வந்து மாதா கோயில் தான் போகலான் இருக்கோம். ஏன் நான் எனக்கு எனக்கு வந்து எ- எப்படி சொல்றது, லைவ் போடும்போது எனக்கு மூக்கெல்லாம் அரிக்குது. எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அரிக்கல பிரகன்.
ஆ அப்புறம் உனக்கு நேம் வச்சிருவாங்க மூக்கரி.
இப்போ எனக்கு இந்த ஆமா, மூக்கரிக்குன்னு வச்சுருவாங்க. அதனால நம்ம வந்து சொ- சொல்லிடக்கூடாது. சீதாராதா போடுங்க அண்ணா. வாய்ப்பே இல்லம்மா, வாய்ப்பே கிடையாது. சீதாராதா வந்து நாங்க ஏய் கொஞ்சம் இது பண்ணு சரி.
சீதா ராதா வந்து வேற ஏதாச்சும் இஷ்யூஸ் வந்தா நம்ம கண்டிப்பா பேசுவோம்.
அச்சச்சோ.
துண்டு துண்டடுங்க.
நீ மேல வரக்கூடாதுன்னு அம்மா சொன்னேன்.
ஐயோ சரி, மானத்தை காப்பாத்துங்க.
இல்ல இல்ல, அவ மா ஜட்டி போட்டுருக்கா.
ஃபேமிலி மீட்டப்பா? ஏங்க மீட்டப்லாம் வச்சா வருவீங்களா நீங்களா?
டிஷர்ட் மட்டும் போட்டு விடுறேன்.
மீட்டப் வைக்கிற அளவுக்குலாம் நாங்க பெரிய ஆள் ஆகலைங்க.
இல்ல இல்ல, ஒரு அஞ்சு பேர் வந்துருவாங்க, மத்த பத்து பேர் நம்மள திட்டதான் வருவாங்க.
ஏவ நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் இருக்காங்க ஸ்னேகா, ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் இருக்காங்க. கண்டிப்பா நம்ம மீட்டப் வச்சா நம்ம சொந்தங்கள் வருவாங்க. ஆனா எங்களுக்காக அலைய வைக்கணுமா அவங்கள அப்படிங்கறனால மீட்டப் ஐடியாலாம் இல்லை.
சொந்தங்கள் வருவாங்க.
அப்படி கண்டிப்பா வைக்கணும்னா சொல்லுங்க, நாங்க வேணா வைக்கோம்.
ஸ்பூன் அந்த கையில ஒண்ணு அந்த
கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுவீங்களா? கண்டிப்பா ரிப்ளை பண்றோம். ஸோ இப்போ மூணாவது மூணு பார்ட் இன்டர்வியூ ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். மூணு பார்ட்டும் பார்த்து அதில் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒப்பீனியனுங்கிறத விட ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணீங்க.
பால் இந்த கையில.
அண்ட் லாஸ்ட்டாக ஸ்னேகா அழுததுக்கெலாம் ஏகப்பட்ட பேர் மெசேஜ். ஸோ ஸ்னேகா நம்ம எதுலையுமே அழமாட்டேன்னு சொல்லிட்டா.
நம்ம கோயிலுக்கு போலாமா?
ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அக்கா அழாதீங்க அழாதீங்கன்னு. ஸோ வந்தால் இப்போ கூட Sneha don't cry, no sound.
cut பண்ணிட்டியா?
இப்போ கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா? அங்கே அங்கிட்டு போய் பேசு.
இரு அம்மா வாரேன்.
வாய்ஸ் கேட்கல, நோ வாய்ஸ். இப்போ கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா?
ஆ ஏம்மா
ஸ்னேகாவுக்கு ஃபோன் வந்திருக்கு, அவள் பேசிட்டு வரணும். நம்ம
வந்துட்டா வந்துட்டாம்மா.
Don't cry.
வேற ஏதாவது கால் பண்ணியா?
இல்லை இல்லை இல்லை, அழமாட்டோம் அழமாட்டோம். இப்போ கேக்கு பிரதர்.
சரி சரி வந்துட்டா வந்துட்டா.
ஓகே, ஹலோ, மதுரை வருவீங்களா பிரகன்?
ம் சரிம்மா, வீடியோ போட்டுருக்கோம் வந்துட்டா.
ஆ, மதுரை நான் நிறைய டைம் வந்திருக்கேங்க. மதுரை கண்டிப்பாக வாரேன்.
சரி வைக்கட்டா?
ஸோ மீட்டப் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. எனக்கும் மீட்டப்லாம் வைக்கணும்னு ஆசை. ஆனால் மீட்டப் வைக்கிற அளவுக்குலாம் நான் ஒன்றுமே பண்ணலைங்க. நாங்கள் ரீல்ஸ் பண்ணுறோம், அதில் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கு, எங்களை உங்க கூட கனெக்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ மீட்டப் வைக்கிற அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் பண்ணலை.
சரித்தே
ஆனால் நமக்காக வருவீங்கன்னா சொல்லுங்கள், நம்ம வேணால் எங்கேயாச்சும் அரேஞ்ச் பண்ணலாம். தூத்துக்குடியில் இல்லை நீங்கள் எந்த ஊரில் அதிகம் இப்போ மதுரை வந்தால் இத்தனை பேர் வருவோம் ப்ரோ, இல்லை திருச்செந்தூர், இல்லை திருநெல்வேலி, இல்லை இந்த மாதிரி ஊர் நீங்கள் வந்து லொக்கேஷன் சொன்னீங்கன்னா இத்தனை பேர் இந்தந்த ஊர்லேருந்து இத்தனை பேர் வருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம்.
வரப்போ சொல்றோம் அப்போ.
கம் டு காரைக்குடி. காரைக்குடி ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ப்ராப்ளம் சால்வா? ப்ராப்ளம் சால்வுங்கிறத விட நீங்கள் எல்லாரும் கொடுக்குற பாசிட்டிவ்ல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. டிப்ரெஷனுங்கிறதே இல்லை. பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்பாக்ஸில் உங்கள் லவ்.
ப்ளீஸ் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்க்கு ரிப்ளை வேணும். உங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அனாமிகா சொல்லுங்க. அனாமிகா என்ன கொஸ்டின் உங்களுக்கு பதில் கேளுங்க சொல்கிறோம்.
என்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வே என்ன கொஸ்டின்க்கு ஆன்சர் வேணும்னு சொல்லுங்க.
பே பெங்களூரு, தர்மபுரி, மென்டல் ஹாஸ்பிட்டல், ஸ்ரீலங்கா வாங்களா? ஸ்ரீலங்கா கண்டிப்பாக வாரோம்.
அண்ணி அருமை. ஆனா அண்ணி அழுது பேசும்போது கண்ணீர் தான் வருது.
இல்லை இல்லை, இனிமே அழமாட்டா.
ஆஹ் இனிமே நான் அழமாட்டேன்.
நல்லா பாருங்க, இனிமே அழைய மாட்டான். நான் இருக்கிறனால இனிமே அழமாட்டா. சீரியஸ் நீ இனிமே நீ அழக்கூடாது. ஈ சொல்லு சொல்லு ஈ சொல்லு. ஐயோ நிறைய போதுங்க. I felt very for Sneha. Karaikudi வாங்க, கன்னியாகுமரி வாங்க.
கன்னியாகுமரி நமக்கு தெரிஞ்ச பிளேஸ், அடிக்கடி வரும்.
அண்ணி லவ் காரைக்குடி, தூத்துக்குடி. நான் நாங்கள் லைவ் வரும்போது தான் கரெக்டாக அதை சொல்லுவீங்களா அண்ணா?
என்னடா
லைவ் எங்க? அது போனங்க போனேன் கொண்டா.
நம்ம எடுத்தரேன்.
Namakkal, Chennai, Karaikudi, Delhi, come to Karaikudi. நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க காரைக்குடி.
காரைக்குடி ஒரு அண்ணன்ட்டான்.
இரு அப்பா தரேன் அப்பா தரேன் அப்பா தரேன் செல்லக்குட்டி.
போன
கரெக்டா லைவ் போடும்போது தான் இவ கேப்பா போனேன்.
போன அழுறா பாரு.
சரி பால் எடுத்துட்டு அப்பாக்கு.
இந்தா இந்தா போ போ போ.
அம்மா வச்சு தரேன், அம்மா வச்சு தரேன்.
காரைக்குடி ஏகப்பட்ட பேர் மெசேஜ் பண்றாங்க ஸ்னேகா. நம்ம காரைக்குடி போயே ஆகணும்னு நினைக்கிறேன்.
போலாம். ஆ மேல வரியா? அப்போ பால் வேண்டாமா உனக்கு?
Please come to Bangalore. காரை மறுபடியும் பாருங்க காரைக்குடி. தூத்துக்குடியில மீட்டப் வைக்கணுமா ஸ்னேகா? தூத்துக்குடியில மீட்டப் வைக்கணுமா?
தூத்துக்குடி.
சரி, அப்ப நம்ம ஊர்லயே நம்ம மீட்டப் வைப்போம். மீட்டப் வச்சா எத்தனை பேர் வருவீங்க? நான் வந்து இன்ஸ்டால ஸ்டோரி போடுறேன். மீட்டப் இந்த இடத்துல வச்சா இந்த டைமுக்கு இத்தனை பேர் வருவீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா மீட்டப் வச்சுட்டு அங்க யாரும் வரலன்னா கொஞ்சம் ஹர்ட் ஆகும்ல நமக்கு.
ஏய் நான் உங்க ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஸ்னேகா அக்கா உங்க பக்கம் ரொம்ப நியாயம் இருக்கு, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நாங்க இருக்கோம், இப்படி யாரும் இருக்க முடியாது அக்கா, உங்க குடும்பம் நல்ல குடும்பம், அதான் இவ்வளவு அமைதியா இருக்கீங்க.
ஆ உங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்ல. இப்போ ஸ்னேகா இவ்வளவு சந்தோஷமா இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்போ இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் அந்த இன்டர்வியூல அழுததுக்கு அப்புறமும் அவ பாசிட்டிவா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நீங்க மட்டும்தான்.
நீங்க மட்டும் நீங்க ஏன் உளுந்துருமோ?
நான் இப்ப நான் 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 ஆமா அதான் பார்த்துட்டு இருக்கேன், விழுந்துருமோன்னு கையை வச்சுட்டே இருக்கேன். சீரியஸா சொல்றேன், உங்க லவ் அண்ட் சப்போர்ட் இல்லைன்னா ஸ்னேகா இவ்வளவு சந்தோஷமா இருக்கவே மாட்டா. ரொம்ப டெய்லி நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பா.
ஏன்னா
ஆனா நீங்க கொடுக்குற இப்ப இந்த லவ் அண்ட் சப்போர்ட்ல தான் இந்த மேடம் இவ்வளவு சிரிச்சிட்டு இருக்கா, இவ்வளவு சந்தோஷமா அந்த லைஃபை ஓட்டுறா. இந்த இன்டர்வியூஸா இருக்கட்டும், கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ், அது இதுன்னு இருந்தாலும் ஒரு பக்கம் முகம் பொலிவா இருக்குன்னா ஒண்ணு நான் காரணம், இன்னொன்னு நீங்க தான் காரணம். சீரியஸா சொல்றேன், உங்களோட இந்த டைம்ல இந்த சப்போர்ட் நீங்க இல்லைன்னா இந்த ஸ்னேகா இப்படி இருக்க மாட்டா. ஸோ நீங்க கொடுக்குற இவ்வளவு சப்போர்ட்னால தான் நாங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம். உண்மையிலேயே இவ்வளவு சப்போர்ட் இந்த டைம்ல என்னைய விட்டுருங்க, நான் ஒரு மீடியா பர்சன், எனக்கு அது அதை விட்டுருங்க. இந்த ஸ்னேகாக்கு இந்த டைம்ல இந்த பொண்ணுக்கு நீங்க இவ்வளவு சப்போர்ட் கொடுத்தது இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கெல்லாம் என்னோட வீடியோல ஒரு இரநூறு கமெண்ட்ஸ் மேல ஃபுல் பாசிட்டிவ் தானா.
எவ்வளோ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் நெகட்டிவ் தான் ஏகப்பட்டது இருக்கும்.
ஏன்னா என்னோட கஷ்டம், இப்ப நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட வலி வந்து எல்லா மருமகளுக்கும் புரியும், எல்லா மருமகளுக்கும் புரியும்.
ஆமா, நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் கைஸ் சீரியஸா சொல்றேன், நிறைய பேர் என்னோட இன்பாக்ஸ்ல அவங்க லைஃப்ல நடந்த அவங்களோட மாமியார் கொடுமைகளை எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருந்தாங்க, ஸ்கிரீன் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களெல்லாம் நம்ம பேர் சொல்ல விரும்பல, பட் ஏகப்பட்ட பேர் அவங்க வழியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்னேகா அக்கா ஓப்பன் அப் ஆயிட்டாங்க.
அதான் சொல்றேன், எனக்கும் அதுதான்.
ஏன்னா நிறைய பேர் ஓப்பன் ஆக மாட்டாங்கல்ல, அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஸ்னேகா அக்கா ஓப்பன் ஆனது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
இப்போ நான் ஓப்பன் ஆகாம மனசுக்குள்ள வைக்க வைக்க எனக்கு பல ஸ்ட்ரென்த் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருந்தது. இப்போ வந்து நம்ம சொல்லிட்டோம்ப்பா, நம்ம சைட்ல உள்ளது நம்ம சொல்லிட்டோம்ப்பா அப்படிங்கிறப்போ இவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் இருந்ததுனால எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ப்ரீ பார்த்தி சனா ஸ்னேகா ஃபேமிலி பாவம் மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லைங்க, நான் இப்போ ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். இப்போ ரீசெண்டாக தான் டூ டேஸ் முன்னாடி தான் அவங்க பிரியாணி செஞ்சு நான் வந்து கொஞ்சம் லோன்லியாக வீட்டில் இருந்தேன்னு ஸ்னேகா கால் பண்ணி சொன்னான்.
என்னம்மா
அப்போ இங்கே வாங்க நம்ம கறி எடுத்து பிரியாணி செய்வோம்னு அவங்க கூப்பிட்டு பிரியாணி க கறி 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 எடுத்து பிரியாணி செஞ்சு ஜாலியாக சாப்பிட்டோம்.
ஹரி எடுத்து ஹரி அவன் பாட்டுக்கு அங்க இருக்கான், உனக்கு என்ன? ம்.
அவ்வளோத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஏன் எனக்கு ஒன்று வந்து ஸ்னேகா அக்கா போச்சு. ஆ ஏன் உங்க ஃபேஸ் ரொம்ப பிம்பிள் வந்திருக்கு?
உங்கள் ஃபேஸ்
டேக் நம்ம வந்து அழகு பிம்பிளோட நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ், நீங்க மெடிக்கலா சயின்டிஃபிக்கா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர் டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகப்படி பிம்பிள்ஸ் வரும்.
இது வந்து அழகு பிம்பிள்.
அதுக்கப்புறம் வந்து அந்த மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம் இருக்கும்போது நமக்கு பிம்பிள் வரும்.
நான் அந்த ரொம்ப பாதிக்கப்பட்டேன்ல, அதனால வந்து எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
ஹாய் அக்கா, Sneha your best voice. Sneha Anna teacher நினச்சி இப்போ தெரியுது அண்ணா. Thank you தேங்க்யூமா Sneha, your the best. என் தங்கம், இவ்வளோ பாசிட்டிவாக இத்தனை பேர் இருக்காங்க, இனிமே அழக்கூடாது நீ, சரியா? நமக்காக அவங்க இருக்காங்க, நம்ம ஜாலியாக விளாக்ஸ் போடுவோம். ஓகே, அழக்கூடாது, எதுனாலும் பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம், சரியா? கவலைப்படாத. அத்தனை பேர் அப்படி பேசுகிறாங்க, இப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொன்னல, உனக்கு பாசமாக பேசுறதுக்கு எத்தனை பேர் பார்த்தியா?
இப்பதான் புரியுது.
இத்தனை பேர் இருக்கும்போது நீ நீ கவலைப்படலாமா?
ஏன் நம்மள வந்து கஷ்டப்படுத்துறாங்க, இப்போ ஏன் சந்தோஷம்?
இனிமே யாரோ பேட் கமெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் போடுவாங்க, இங்கே உனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் தொடர்ந்து உன்னை ஸ்னேகா ஸ்னேகான்னு உனக்கு அவ்வளோ பாசம் காட்டிட்டு இருக்காங்க. அக்கா அழாதீங்க அப்படின்னு. அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவங்களுக்கு இந்த சுச்சுவேஷன்ல அவங்க எவ்வளவோ
அதானே சொல்றேன், ஒரு மருமகளா.
இருப்பாங்க. புரியுதா நான் சொல்றது? அவங்களுக்கு அவங்க லைஃப் அவங்க கஷ்டம் எவ்வளவோ ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த டைம்ல உனக்காக ஆறுதலா ஒரு நாலு மெசேஜ் கமெண்ட்ஸா இருக்கட்டும், லைவா இருக்கட்டும், அவங்க பண்றாங்க. அந்த வேல்யூ நமக்கு ஒதுக்குறாங்க பாத்தியா? அந்த மாதிரி வேல்யூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸ்னேகா. ஸோ இந்த மாதிரி உறவை நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கோம்னு நினைக்கும் போது அதுக்கு நம்ம சந்தோஷம் படணும். நமக்குன்னு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ட்டு ஹாப்பியா இரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கோ. நானும் இருக்கேன் உனக்கு, சரியா? ஃபீல் பண்ணாத. ஆ, அக்கா அழாதீங்க. ஹைப்பர் மார்க்கெட் வாங்க. ஹைப்பர் மார்க்கெட்டா?
ஹைப்பர் மார்க்கெட் குற்றாலம். குற்றாலம் வந்து நாங்க வந்து வந்து சலிச்சு போன இடம் இல்ல பிரகன்.
ஆமா, குற்றாலம்லாம் ரொம்ப பிக் ஸ்க்ரீன்ல எப்போ பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். Hey guys, don't feel guys, everybody have different past stories. If you want any support, you can communicate with me.
ஒருத்தவங்க எங்களுக்கு கொஸ்டினுக்கு ரிப்ளை பண்ணுங்க, reply பண்ணுங்க நாங்க ஆனா அவங்க ஆளையே காணோம்.
I am a lawyer from London. Sure ma'am, எனக்கு இன்ஸ்டால டிஎம் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் ma'am. Best decision you made is exposing your family. நான் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அவங்களே vlogல கட் பண்ணாமல் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணிப்பாங்க. நான் யாரை பற்றியும் எக்ஸ்போஸ் பண்ண அவசியம் இல்லை. எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்க அக்கா?
ஆ ஸ்னேகா நானும் உண்மைன்னு நினைச்சேன். இப்போ தெரிஞ்சு தெரியுது ஸ்னேகா. ஊட்டி வாங்க ஸ்னேகா பிரகன்.
நான் ஊட்டி வாங்க ஸ்னேகா. ஊட்டி வாரோம், கண்டிப்பாக வாரோம்.
தேங்க்யூங்க, எங்களை பத்தி புரிஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thoothukudi Thoothukudi hyper market, Thoothukudi hyper market எத்தனை பேர் வந்தா வருவீங்க?
ஏய்
தூத்துக்குடி ஹைப்பர் மார்க்கெட் வேண்டாம், எங்க மீட் பண்ணலாம் தெரியுமா? தூத்துக்குடி எனக்கு தெரிஞ்சு முத்துநகர் பீச் நல்லா இருக்கும். ஒரு பிரைவேட்டாகவும் இருக்கும். ஏதாச்சும் ஒரு கொடை பிரைவேட்னா நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
பிரைவேட்டா இருக்குமா?
அப்போ ஒரு கும்பல் அதுல பெரிய,
முத்துநகர் விட நமக்கு ரோச் பார்க் இன்னும் பிரைவேட்டா இருக்கும்.
ஆமா, ரோஜ் பார்க்கும் பிரைவேட்டா இருக்கும்.
பிரைவேட் இப்படி அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க கண்டுக்க மாட்டாங்க.
பிரைவேட் மீன்ஸ் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துருக்கணும். யாரும் பத்து பேர் வந்தாலும் அது யாருக்கும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது.
ம் ம்
ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிலாம் ஆகாம அந்த அளவுக்குலாம் நமக்கு வரமாட்டாங்க. சொல்றேன், ஒரு பத்து பேர் வந்தாலும் டிஸ்டர்ப் இல்லாம ஜாலியா பேசிட்டு போற மாதிரி.
பத்து பேராவது வர மாட்டீங்க.
ஒரு பத்து பேர் வந்தாலும் நல்லா நம்ம கேஷுவலா உட்காந்துறோமா, நல்லா ஜாலியா பேசுறோமா, நமக்குள்ள நிறைய ஷேர் பண்ணிக்கிறோமா, அப்படி இருக்கிற மாதிரி ஒரு இடம்னா எனக்கு தெரிஞ்சு ரோஜ் பார்க் வந்து நம்ம மீட் பண்ணலாம்.
யார் இப்படி பண்ணா?
Rose park. So தூத்துக்குடியில உள்ளவங்க எத்தனை பேர் லைவ் பாக்கீங்க?
செத்து பேசாது.
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. தூத்துக்குடி உள்ளவங்களாம் ஒரு ஹாய் போடுங்க, I am from Thoothukudi அப்படின்னு ஒரு ஹாய் போடுங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில மீட்டப் வைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன்.
பிரகன் மேக் ஸ்னேகா கிரையா என்னது அடுத்த அவங்க என்னதான் சொன்னாங்க? ஹாய், நான் நிறைய கொஸ்டின் கேட்டேன், நீங்க கமெண்ட்.
அதான் கொஸ்டினே.
நான் சீரியஸா சொல்றேன், நான் லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் கமெண்ட்ஸ் வந்து ஆன் பண்ணியிருப்பேன்.
அனாமிகா
நீங்க அதுல போடுங்க, நான் அதுல ரிப்ளை கண்டிப்பா பண்ணுவேன்.
சரித்து.
நான் எல்லா கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணுவேன், நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை பண்றேன் உங்களுக்கு. நீங்க இந்த லைவ் முடிச்ச உடனே கமெண்ட் பாக்ஸ் ஆன் வைப்பேன். தூத்துக்குடி ஒன்று, ஷப்பு Thoothukudi, I am from Salem.
Anamika பாவம் நிறைய கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க, ஆனா எனக்கு எந்த கொஸ்டினுமே தெரியல.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் தூத்துக்குடி, ரெண்டு ஆள் அபிசரன், அபிசரன் தூத்துக்குடி ரெண்டு, ஜெனிஃபர் மூணு, பிரகன் மூணு, ஜெனிஃபர்.
கும்மி அடிக்கவாங்களா? என்னது கும்மிடியா?
ஆமா மூணு பேர் தூத்துக்குடில இருந்து பார்க்காங்க, சூப்பர்.
ஏ அவங்க மால்தீவ்ஸ் திருநெல்வேலிலாம் போடுறாங்க பாவம்.
திருநெல்வேலி, மால்தீவ்ஸ், சென்னை, நிறைய பேர்.
அவங்களாம் பாரு மதுரை.
டூட்டி ஸ்ரீதேவி நாலு, சுப்பு ஏற்கனவே போட்டது. செல்வம் அஞ்சு, ரணகலட்ட ஆறு, நாசரேத் ஹாய் டூட்டி ஏழு, பரவாயில்ல பட் எட்டு, ஒம்பது, பத்து, பத்து பேருக்கு மேல தூத்துக்குடி. ஸ்ரீதேவி தூ பதினொன்று, த்ரிஷா கே. பரவாயில்ல, ஏகப்பட்ட பேர் தூத்துக்குள்ள பாக்கீங்களே. ஓகே கைஸ், அப்போ தூத்துக்குடியில் பார்க்குறவங்களும் ஃபர்ஸ்ட் நம்ம தூத்துக்குள்ள மீட்டப் வச்சிருவோம். ஏன்னா பத்து பேருக்கு மேலே பார்க்கிங்க, நீங்கள் வரமாட்டீங்களா? கண்டிப்பாக நான் நான் கூப்பிடல, ஆனால் கண்டிப்பாக வாங்க. ஸோ நான் மீட்டப் வச்சா நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் இன்ஸ்டாவில் உங்களுக்கு அந்த ஸ்டோரி போடுறேன் எப்போ வைக்கலாம் அப்படின்னு.
இங்க அ, ரொம்ப ஒருத்தர் வந்து ரொம்ப கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
Pandi official Thoothukudi, Pandi bro மீட்டப் வந்துருங்க.
ஏய் இரு, ப்ரூஃப் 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 ப்ரூஃப்னு அது காட்ட வேண்டிய இடத்துல நாங்க காட்டிட்டோம்.
ப்ரூஃப் ப்ரூஃப்னு. ஜெனிஃபர், ஜெரினா சோஃபியாவா? ஆ தூத்துக்குடி தானம்மா, நம்ம மீட்டப் வைக்கிறோம் கண்டிப்பா. மீட்டப் வர்றவங்களாம் வருவோம் அப்படின்னு சொல்லுங்க. தூத்துக்குடில இருந்து பாக்குறவங்க வருவோம்னு மெசேஜ் போடுங்க, நான் கண்டிப்பா மீட்டப் வைக்கேன். நாளைக்கே மீட்டப் வைக்கேன்.
மத்த கொஸ்டின்ஸ் கேக்குறவங்க பாவம், நீ அவங்களையும் கொஞ்சம் பாரு.
ஆமா ஆமா, சரி சரி சரி, பாரு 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 பாரு. ரோபாஸ்ரீ ஹாய் சொல்லுங்க. அண்ணி அண்ணா கண்டிப்பா வருவேன். ஒன்று
தூட்டில இருக்கிறவங்க கண்டிப்பா நாங்க கூப்பிடுறோம்.
தூத்துக்குடி ரெண்டு, Pragan I love you, லூ லூப் thank you, வருவோம். பாண்டி அஃபிஷியல் வருவோன்ட்டாரு தலை. நான் ஸ்டோரி போடுறேன் தலை, என்னைக்கு ரோஜ் பார்க்ல நம்ம மீட் பண்றோம் எல்லாரும் வாங்க.
இல்ல எனக்கு அந்த கொஸ்டின் புரியல.
ஏற்காடு ட்ரிப்பு போங்க, கிளைமேட் வேற லெவல், சூப்பர்.
பாப்பா வச்சுட்டு வந்து அந்த கிளைமேட்டுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா வருவேன். பாண்டி போட்டாரு, ஒரு ஆள் வருதாரு, சரி ஒரு ஆள் வாராரு வாராரு கண்டிப்பா.
வருதாரா? நானும் உங்களை மாதிரி எங்க மாமியார் மாமனார் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
மாமனா மாமியார் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னையும் பிச்சைக்காரன் குழம்பு சொல்லி திட்டுவாங்க.
என்னையும் பிச்சைக்கார குடும்பம்னு சொல்லி திட்டுவாங்க. உங்களை பார்த்து என்ன பார்த்த மாதிரி இருக்காக்கா.
உங்களை பார்த்து அந்த மாதிரி மாதிரி இருக்கு ஐயா.
Why blood why blood same blood. எனக்கு ஃபீலிங்ஸ் புரியுதுல.
இல்லை இந்த மாதிரி
நான் என்ன அந்த இன்டர்வியூல என்ன கன்வே பண்ணேன்னு உங்களுக்கு புரியுதுல?
நிறைய பேருக்கு புரிஞ்சிடுச்சுனையா, நிறைய பேருக்கு புரிஞ்சு.
ஆ மருமகளா இருக்கிற நிறைய பேருக்கு அந்த கஷ்டம் புரியும். ஏன்னா என்னோட கஷ்டம் என்ன, நம்ம குடும்பத்தை வந்து என்னெல்லாம் கேவலமா பேசுவாங்கன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
You are such an task. Sing song, sing சாங்கா பாடட்டா? முழுமதி அவளது முகமாகும்,
நினைச்சேன் பிரகன், நினைச்சேன் பிரகன்.
மல்லிகை அவளது மனமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அது ஒரு குரலாகும், மதுரங்க காட்டின் மான் குட்டி அவளது நடையாகும்.
நான் வந்து ஏய் நெறைய பேர் சாரி சொல்றாங்கடா. பாப்பா வந்து பாட்டு பாத்துட்டு இருக்கா. <laughs>
அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன், அதை கொடுத்தா அதை கொடுத்தால் உடனே எடுத்தேன் சென்று விட்டாள்.
கொடுத்தனாலதான் இப்ப பிரச்சனை. போயிட்ட பிறகு என்ன எடுத்துச்சு. போச்சு, முடிஞ்சுச்சு எல்லாம் சோலி.
ஓ முழுமதி அவளது முகமாகும். I am from Thoothukudi, Tharvaikulam near your mother.
<laughs> Fake ஐடியா?
தருவைக்குளத்துல இருந்து பாக்கீங்களா?
Fake idea.
யாருங்க அது? லூ லூப்பு தருவைக்குளத்துல இருந்து.
Your mother home bro. Your mother home bro.
தெரியல எனக்கு, எந்த ஹோம் தெரியல.
Near mother home bro. அவங்க நேம் சொல்லுங்க, எங்களுக்கு தெரியுதான்னு பாப்போம்.
ஆனா நாங்க இவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் இவங்க தான் ஸ்னேகா.
எனக்கும் சேம் பிளட் தான் ஸ்னேகா. ஆமா.
இவ்வளவு ஹாப்பியா இருக்கோம்னா.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. உங்க நல்லதுக்கு தான்.
ஆ.
நீங்க எங்கிட்ட இது ஏங்க எனக்கு எதுவுமே வாங்கி தரலங்க.
ஆ ஆமா.
நான் வாங்கி தந்தா இவ்ளோ அவமானப்பட்டதுக்கு தூக்கி எறிஞ்சிருப்பேங்க.
அத
எனக்கு வாங்கி தரலங்க. என்
பாப்பா காமிங்க அக்கா. பாப்பா வந்து பாட்டு தான் கரெக்டா. நாங்க லைவ் லைவ் போகும்போது பாட்டுக்கு போயிருவா.
இவ்ளோ போயிருவேன்ல போயிருவான். இவ்ளோ அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த இதெல்லாம் எதுக்கு?
ஓகே,
நான் தூக்கி மு- எறிஞ்சிருப்பேன். ஆனா எனக்கு வாங்கி தந்தா நான் சத்தியமா கொடுத்துருப்பேன். நாங்க எல்லாத்துக்குமே எல்லாமே செட்டில் பண்ணிட்டோம். அது நாங்க இன்டர்வியூலயே காமிச்சிருப்போமே.
நீங்க செய்த குட் விஷயம் இன்டர்வியூ. ஆஃப்டர் இன்டர்வியூ தான் ஸ்னேகம் கட்ட சி கஷ்டம் எல்லாம் புரிஞ்சிச்சு. பாவம் அந்த பொண்ணு அண்ட் ஃபேமிலி. பா பிராத்தி சனா, thank you so much.
Thank you, thank you.
Seetharadha வேண்டாம், நிறைய பேர் போட்டீங்க. எஸ், கண்டிப்பா போடல.
சீதாராதா நீங்க வேண்டாம், பாவம் வேண்டாம்.
எஸ்டர்டே கேம் ஆன்சர் சொல்லுங்க. எஸ்டர்டே கேம் ஆன்சர் தெரியலையா உங்களுக்கு? வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதுல காட்டினல ஒரு பொண்ணு வருத்தப்பட்டுட்டு இருப்பா, ஒரு டேஷ் மாதிரி பையன், அதுக்கப்புறம் கும்பலா சங்கமா இருப்பாங்களா, அதான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
பொண்ணு இல்ல பையன்.
எனக்கு போன் உளுந்துருமோன்னு பயமா இருக்கு. ஒரு தடவை உளுந்துருச்சு.
கொடுக்கோ. ம்
உள்ளதான் போகுது போன், உள்ளதான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்னேகா இப்போ நிறைய பேர் உன்ட்ட சாரி கேட்காங்க.
ம் அத்தை சொன்ன பேர் சாரி சாரி கேக்குற அளவுக்கு இங்க ஒண்ணும் இல்ல.
சாரிலாம் கேட்காதீங்க கைஸ், நம்மளாம் ஒரே சொந்தம். சில டைம்ல தப்பா நினைச்சிருப்பீங்க, அப்படித்தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லுவேன்.
இப்போ ஒருத்தர் அமைதியா இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கம் தப்பு இருக்குங்கிற மென்டாலிட்டி ஏன் நானே உங்க இடத்துல இருந்தா அப்படிதான் நினைச்சுப்பேன்.
ரொம்ப இப்
அவங்க பேசினா அப்படின்னா நமக்கு வந்து அந்த கிளியர் தெரியும் இல்லையா? அதே மாதிரி நான் இப்ப இன்டர்வியூல பேசப்பே உங்களுக்கு என்னோட நிலைமை புரிஞ்சிருக்கு.
ஆமா.
அதுல வந்து சாரி கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல.
இப்போ ஸ்னேகா வந்து ந- நிறைய விளாக்ஸா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்து ஸ்டார்டிங்லேயே பேசிட்டே இருந்து அவ சில டைம் அமைதியா இருக்கான்னா, ஓ இதனாலதான் இந்த பொண்ணு அமைதியா இருக்காங்களா. அந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல இருந்தே பேசல.
எந்த பொண்ணு இது? அப்ப இந்த பொண்ணு சொல்றேன்.
ஒன்னதாண்டி இந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல இருந்தே பேசல, யாரை பத்தியுமே பேசல. அதனால இப்ப இவ எக்ஸ்போஸ், அதாவது எல்லாமே இவ தன்னோட வழிகள் சொன்ன உடனே உங்களுக்கு புரியுது. ஸோ அதுக்காக தப்பா பேசினவங்க யாரையுமே நாங்க தப்பா நினைக்கல. ஸோ யாருமே சாரின்னு கேட்க வேண்டாம்.
தப்பா நினைக்கல, அது புரியுது. நான் உங்க இடத்துல நான் இருந்தாலும் இதைத்தான் பண்ணியிருப்பேன்.
சிம்பிளா சொல்றோம்னா இப்போ இந்த விலாக் விலாகோ லைவோ போடும்போது ஒரு ஆயிரத்தி அறநூறு பேர் பார்க்கிங்கன்னா இதில் ஒரு ஆயிரம் பேருக்கு பிடிக்கும், அறநூறு பேருக்கு பிடிக்கலனாலும் நீங்கள் எங்கள் சொந்தம் தான்.
ஆனா இப்ப பிரச்சனை இல்ல.
நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி.
ஓ, நீ இப்படிதான் வச்சு பேச போறியா?
ஏன்னா ஒரு குடும்பத்திலேயே எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும் இல்லை, ஆனால் அவங்க கூட கனெக்ட்ல இருக்கும்னு நினைக்கிற மாதிரி எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும் அவசியம் இல்லை.
வேண்டாம்.
ஆனால் ஒரு ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களே, அந்த மாதிரி தான் ஆயிரம் பேர் பிடிக்கி எழுநூறு பேருக்கு பிடிக்கலனாலும் எங்களுக்கு அவங்கள பிடிக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்கள் ஹேட்டர்ஸுக்கும் எங்களை பிடிக்கும் வரும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான். ஒரு நாள் உலகம் இப்படி சுத்திச்சுன்னா ஒரு நாள் இப்படி.
ஓ, நீ இப்படி வாரியா?
எனக்கு இதில் ஃபோன், எனக்கு இதில் வைக்கிறதுக்கே இப்போ புரியுது ஸ்னேகா ப்ரோ, தேங்க்யூங்க. எனக்கு ஃபோனு நாளைக்கு நான் ஸ்டாண்டை மாற்றிடுறேன், நல்ல ஸ்டாண்டை மாற்றிடுறேன்.
தோசை அம்மா
ஹாய் ப்ரோ, இன்னும் நிறைய சேனல்ஸ் இல்லை இல்லை இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், ஏகப்பட்ட சேனல்ஸ் கலாட்டா கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஏகப்பட்ட சேனல்ஸ் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன் கைஸ், ஏகப்ப சிரிச்சா இல்லடி, சீரியஸாக சொல்கிறேன்.
சிரிச்சா சொல்லு. ம்.
நிறைய சேனல்ஸ் எனக்கு அந்த டாப்பிக்கில் இன்டர்வியூ கொடுங்க, அவங்கள பற்றி கொடுங்கன்னு. கிடையவே கிடையாது. நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோ பெஞ்சுன்னு ஒரு சேனல் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் இந்த இஷ்யூவை பற்றி எந்த இடத்துலையும் நான் இன்டர்வியூ கொடுத்ததே கிடையாது, எங்கேயுமே நான் இன்டர்வியூ கொடுத்ததே கிடையாது. இப்போ நான் கொடுக்க வேண்டிய கட்டாயம், ஏன்னா உங்களுக்கு தெரியும் சீதாராதன் அந்த மேட்டர் சொல்லியிருப்பாங்க, அதனால நம்ம சைடு வழியெல்லாம் நம்ம இதில் சொல்ல முடியலையே அப்படின்ட்டு ஒரு மீடியா தேவைப்படுதுன்னு நான் கலாட்டால கொடுத்தேன். இப்போ ஏகப்பட்ட சேனல்ஸ் கான்டாக்ட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் போய் ஃபேமிலி இஷ்யூவை பேசுறதுக்கு நான் ஆள் கிடையாது, எங்கள் வழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
Shittu vibes, thank you thank you. நான் உங்கள் மெசேஜ் ஃபுல்லாக பார்த்தேன், ரொம்ப thank you.
இன்னொன்று, நாங்கள் இன்னைக்கு சீக்கிரம் லைவ் கட் பண்ணிடுவோம், ஏன்னா சார்ஜ் போடாமல் வச்சுட்டேன் ஃபோனை. ஏழு பர்சன்ட் தான் இருக்குது, செவன் பாயிண்ட் தான் இருக்குது.
ஏழு. அது இல்லாமல் நாங்கள் இப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டாச்சு, பாப்பா சாப்பிட்டாச்சு, இனி மட்டும் தான் சாப்பிடல.
நான் நான் இன்னும் சாப்பிடல. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல.
நீங்கள் எல்லாம் நாங்கள் வந்து மாதா கோயில் போகிறோம் இப்போ. இப்படி பைக்கில் சும்மா சுற்றிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்ட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பைக்கில் ரவுண்ட் அடிக்க போகிறோம். மாதா கோயில் வரீங்களா இப்போ யாரும் ஃப்ரீயாக இருந்தா? நாங்கள் இப்போ ஒரு எத்தனை மணி இப்போ?
ம்.
மணி என்ன?
மணி மணி எத்தனைன்னு தெரியலையே. தொட்டாலும் அழுதுருவோம்.
மணி பாரு, மணி பாரு.
ஐயோ, அண்ணன் ஊர்ல இருக்கான்.
அண்ணன், ஏய் மணி அண்ணன் ஊர்ல இருக்கானா? ஐயோ, இந்த மொக்க காமெடிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாங்கள் வந்து
தூத்துக்குடி தாளமுத்து நகர்னு யாரோ மெசேஜ் பண்றாங்க.
ஒரு பதினோரு மணிக்கு மேலே நாங்கள் கப்புள்ஸாக இருப்போம்.
எங்க இருக்கீங்க?
மா மாதா கோயில் போனாலும் போவோம். ஸோ மாதா கோயில் எங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மாதா கோயில் வந்தீங்கன்னா இருப்போம்.
நாங்க போட்டோம் அங்க இருக்கோம்னா நாங்க ஸ்டோரி போடுறோம். நீங்க வந்தா
இல்லை இப்போ இதுலேயே சொல்லிடுறோம், பதினோரு மணிக்கு மேலே அங்கே தான் இருப்போம். இப்படி இப்போ மணி பத்தாயிட்டுல, இன்னும் சாப்பிட்டு குடிச்சு போகிறதுக்கு பதினொரு மணி ஆயிரும்ல.
பாத்தீங்களா எவ்வளவு டிப்ரெஷன்ல இருந்தா.
பூபல் ராஜ்குமார் பூபல் ராயபுரமா? உங்க அண்ணனா இருக்குமோ ராஜ்குமார் ராயபுரம் போடுறாரு.
கார்த்தி
யார் அந்த ராஜ்குமார் சார்?
இருக்கலாம், ஏன் நிறைய பேர் இருக்கலாம்.
ராஜ்குமார் சார் புதிய தகப்பா, புதிய தகப்பன்,
புதிய தகப்பன் பேர் வச்சிருக்கோம்ல பிரகன், புதிய தகப்பன்.
புதிய த எப்படி கரெக்டா?
நீ எதுக்கு நீ எதுக்கு இப்படி வேண்டாத வேலையெல்லாம் பண்ற?
அது பிச்சுட்டு ஸ்னேகா, அது பிஞ்சிட்டு அவ்வளோதான். இதை ஒட்டணும், அனப்பாண்டு போட்டு ஒட்டிடுவோமா?
போனையா?
ஐயோ லைட்டெல்லாம் செட் பண்ணி வச்சேன்.
சரி சும்மா இருக்கட்டும் வை. நீ அன்னையில இருந்து இப்படிதான் தொம் டொம்னு விழுந்துட்டு இருக்கு இது.
எங்க வைக்க?
அம்மா என் கை.
இதுல வச்சா உழாது.
ஆ ஏன் இவ்வளோ ஒசரத்துக்கா இருக்கும்?
இப்படி கீழே இப்படி சொல்ல டில்ட் பண்றலாம், அதனால உழுதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஏய் கையெடு, நிறைய பேர் நிறைய சொல்றாங்க.
இன்னொன்று பண்ணுமா? ஒரு நிமிஷம் இரு.
ஆ நீ உனக்கு சார்ஜ் எல்லாம் போயிரும். இருக்கிற சார்ஜ் எல்லாமே போயிரும் உனக்கு.
இரு இரு, நான் இதை இதை மட்டும் சின்னதாக்கிடுவோம். ஸ்டாண்டை ஸ்டாண்டை கொஞ்சம் சின்னதாக்கிட்டோம்னா
ஏய், ரொம்ப சின்னதாக்குற நீ.
லைட்டாக பிடி. சின்னதாக்கிட்டா இதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
நிறைய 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 கமெண்ட் வருது. ஸ்னேகா சிஸ் எனக்கு முப்பத்தஞ்சு பவுன் போட்டாங்க. எங்க வீட்டில் வெள்ளி விளக்கு கூட வாங்கி வச்சாங்க.
ம்
ஸ்டில் எங்க மாமியார் சைடில்
ஏவ நீ ஃபேஸையே மறைக்கடி.
ஸ்டில் எங்க மாமியார் சைடில் ஒண்ணுமே இல்லை.
ம் ஆ இப்போ ஓகே. ம்
ஆனா அவங்க என்ன ஒன்றும் இல்லாதவங்க அப்படி. நாங்களும் வந்து ஒரு எத்தனை எவ்வளோ எட்டாயிரம் ரூபாய் நினைக்கிறேன் அந்த குத்து விளக்கு. வெள்ளி குத்து விளக்குலாம் இல்லை, பட் நார்மல் குத்து விளக்கு தான் எட்டாயிரம் ரூபாய். அந்த குத்து விளக்கு கூட எனக்கு தரமாட்டேன்ட்டாங்கங்க. அது கூட அங்கதாங்க இருக்கு.
ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
என் குத்து விளக்கு போச்சு, என் ட்ரெஸ்ஸு போச்சு, வேற நிறைய எல்லாம் போச்சு.
பிரகன் நாய் சொல்லுங்க. நிறைய போச்சு ஸ்னேகா, போனது போட்டும், நமக்கு நிம்மதி கிடைச்சிட்டு அவ்வளோதான். நீ அதை போட்டு ஏன் யோசிச்சுட்டு இருக்க?
ஆ correct Pragan,
Don't worry Sneha, நமக்கு நிம்மதி ஆயிடுச்சு அவ்வளோதான்.
கரெக்ட் பிரகன்.
வணக்கம்டா மாப்பிள்ள, உங்க மாமியார் வீட்டுல இருந்து. அவன் தான் கார்த்தி தான்.
கார்த்தி லைவ் பார்த்துட்டு இருக்கான்.
கார்த்தி வணக்கம்.
எனக்கு
என்ன சீக்கிரமா பே பேர என்னது மருமகனா?
பேரனா மகன் உனக்கா? உனக்கு மருமகன்.
ஆமா, எனக்கு மருமகன். மருமகனை பெத்து கொடுங்க கார்த்தி.
அவன் கல்லால் அடிப்பான், மருமகள் தான் தருவேன்.
ஆமா, மருமகள் தான் தருவோம்மா.
ஓகே.
அவங்க என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் கார்ல ஃப்ரண்ட் சீட் மட்டும்.
கௌரி ராஜா சஷ்டி
அது மட்டுமா கட் பண்ணாம போட்டேன்.
வாய்ப்பில்ல ராஜா.
உங்க கூட பர்சனலா பேசணும் சிஸ்.
ஏன் கூடயா?
பேசலாம்.
நீங்க எனக்கு இன்ஸ்டால கமெண்ட் பண்ணுங்க. ஆனா எனக்கு வராது, ஏன்னா இவன் இவன் வந்து இப்படி வச்சிருக்கான். உங்க ஐடி பிரகன் ஸ்னேகால மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுல வந்து பாத்துக்கிறேன்.
ஹாய் சேம் மதர் உழ உழப்போகுது உழப்போகுது.
டிஎம் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க, அதுல பாத்துக்கிறேன்.
டென் தேர்ட்டி த்ரீ மணி டென் தேர்ட்டி த்ரீயா?
டென் தேர்ட்டி த்ரீ
அப்போ நாங்கள் சாப்பிட்டு கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு மாதா கோயில் போயிடுவோம். ஸோ தூத்துக்குள்ள
யாரெல்லாம் வரீங்களோ கண்டிப்பா வாங்க. எப்படி விஜய் ஜெனி பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், விஜய் விஜய் ஜெனிக்கு தான் கால் பண்ணி கூப்பிடணும்.
எப்படி
விஜய் ஜெனி வாங்க அப்படின்னு விஜய் ஜெனியை தூக்கிட்டு காரில் நாங்கள் மாதா கோயில் போனாலும் போவோம். ஃபோன் அடி அவனுக்கு, அடிங்க ஃபோன் அடி. ஏன் ஓப்போ எடுத்துட்டு வா, ஓப்போ ஓப்போ ஃபோன் எடுத்துட்டு வா, அதில் அடிக்க. ஓப்போ அங்கே இருக்கு, எடுத்துட்டு வா.
என்னதான் அழைப்போம். எனக்கு குதி குதிங்கால் ரொம்ப வலிக்கு பிரகன் எனக்கு.
குதிங்கால் வலிக்கா? ஆனா சரித்ராவணி மேக்கப் பத்தியா, அதுக்கே உனக்கு உடம்பு வலிக்கும் கண்டிப்பா. இங்க பாருங்க, அவ போனோன்னா அவ பின்னாடியே போகுது.
என்ன தங்கம்
நான் கையில பிடிச்சிக்கிறேன் இப்படி.
வேண்டாமா? உருளைக்கிழங்கு டஸ்ட்பின்ல போட்டு வா, குப்பை தொட்டியில போட்டு வா.
அவங்க நம்பர் மட்டும் அதுல பாரு. இந்த போன்ல அவன் நம்பர் கிடையாது. ஏய் அவன் நம்பர் அதில் எடுத்து பாரு.
ஆ
இதுல அவன் நம்பர் நான் சேவ் பண்ணல.
நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. Hi Poona, hi habits, Deepak beauty, don't Babita Babi, ஒரே மெசேஜை போட்டுட்டே இருக்கீங்க.
இடிச்சிட்டுல இந்தா குப்பையில, இதையும் குப்பையில போட்டுறேன்.
ரொம்ப சந்தோஷம். Love you all.
ஐயோ ஃபோன் பண்ண சொன்னியா?
ஆமா அடிச்சிருவோம்.
அழுதுருவாள். ஓப்ப எங்க? இந்த
ஓப்பல வச்சு கொடு. கனவே கனவே கனு.
என்னம்மா என்னம்மா மேல வரியோ?
பவனா ரோஷினி ஹாய். ஹலோ, இல்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
கால் இடிச்சிட்டோ? இதுல ஏமா அடிச்சது? டப் டப் பண்ணி நெயில் பாலிஷ் போட்டிருக்கியோ?
எங்க இருக்கீங்க? உன் ஒய்ஃப் எங்க?
சரி சரி. அந்த ஒன் நைன் ஃபோர் சரி சம்ம தர
கீழே இருக்காளா? அவட்ட போ, கீழே போ. அவன் நம்பர் இதுல இருக்கா? எப்ப விஜய் நம்பர் வச்சிருக்கியா?
போ. விஜய் நம்பரா?
ஆ சரி, அடிக்க அடிக்க அப்போ அடிக்க.
தெரியல இருக்கான்னு தெரியாதே. இப்ப என் பிள்ளைக்கு கால் இடிச்சிட்டு கோகோமா கோ கோ the wheels on the bus go round and round.
love you அக்கா, love you, love you so much. நீங்கள் hi Pragan, really great. Hi Anna, ஹாய்ண்ணா.
இங்க
ஸ்னேகா
ம் சொல்லுங்க சொல்லுங்க வந்துட்டேன்
ஒன்றை தான் ஸ்னேகா எல்லாரும் தேடுறாங்க. ஸ்னேகா ஸ்னேகான்னு.
இருக்கேன். சரித்து சரித்து வந்து இது ஃபோன் பார்த்துட்டு இருக்கா.
மீ ஹலோ ஹலோ ஹலோ, யாரா?
ஏன்னா எங்களை பேச விட மாட்டா, அதனால.
ஸ்னேகா நம்பர் சேவ் பண்ணலையா? விஜி
நான் உங்களோட ஃபேன் விஜி, ரொம்ப பெரிய ஃபேன். உங்க டான்ஸுக்கு நாங்க அடிமை.
லைவ் பார்க்கலையா நீனு?
தம்பியோட பிஸியா?
இல்லை, நான் லைவ்ல இருந்துட்டே தான் உனக்கு கால் பண்றேன்.
ரெண்டு பேரோட ஒப்பீனியனும் கரெக்டா இருக்குப்பா. ரியலி அப்ரிசியேட் you guys.
உங்களுக்கு கால் பண்ண சொன்னாங்க விஜி, கால் பண்ணி பிராங்க் பண்ணுங்க அப்படின்னு.
Please நீங்க அப்புறம் எந்த கம்பல் கம்பல் போயிடுச்சு.
சாப்பிட்டாச்சா? சரி, நைட்டு வெளியே போலாமா மாதா கோயிலுக்கு? ஃப்ரீயா இருக்கீங்களா?
கம்பல்ல சேராதீங்க.
ஆ, ஒரு பதினோரு மணிக்கு.
ஓ கும்பல்ல சேராதீங்க ப்ளீஸ். மேரி
அவனுக்கு அவனுக்கு அடித்தேன் கேளு, அவனுக்கு அடித்தேன், அவன் கீழே இருக்கா, கால் பண்ணுங்கன்னா கேட்டுட்டு கால் பண்ணுறியா?
கிரியேட்டிவ் கேலரி.
லைவ் முடிச்சுட்டு அப்படியே வாரோம் நாங்கள். இங்கே வந்துருங்க, நம்ம அப்படியே போவோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ம் சரி, ஃப்ரீ தானே?
ஆ அப்படி சொல்லுங்க.
பிஸியில் இல்லை?
ஸ்னேகாசன் ஸ்னேகாவோட பேச்சை கேட்டு ஒழுங்கா இரு சொல்லுங்க.
சரி, அவன்கிட்ட கேட்டு அடி, கேட்டு அடி.
ஒழுங்கா இருக்கான், நல்ல பையனா ஆயிட்டான்.
ஆ சரி
இடிச்சிட்டோ? சரி
சரி கைஸ், நாங்கள் போனோம்னா மாதா கோயிலில் தான் இருப்போம் பதினோரு மணிக்கு மேலே.
ஆ சரிம்மா.
இப்படியோ. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஹாய்.
இங்க பாரு யார் ஆடுறான்னு.
கைஸ், எனக்கு சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
வச்சுட்டியோ?
ஆமாம், நாலு பர்சன்ட் ஆகிட்டு. ஸ்னேகா லைவ் முடிச்சிருவோம்.
அந்த வர வர
நாலு பர்சன்ட் ஆகிட்டு. சரிதா அழ ஆரம்பிச்சிட்டா.
அவளுக்கு வெளியே கூட்டு போறோம்னு சொல்லிட்டோம்ல.
சரித்திரம் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிட்டா கைஸ்.
ஆ அவளை வெளியே கூட்டு போறோம் சொல்லிட்டோம். அவளை கூட்டிட்டு போலையா?
இங்க பாரு பாப்பா, லைட்டிங்க பாரு, லைட்டிங் நல்லா இருக்குல்ல?
ஆமா சரி.
சரி மயிலு, சரி மயிலு, நான் முடிச்சிருட்டா போ, பாத்துக்கிறியா?
ஆ சரி சரி போ வெளியே போ.
சரி கைஸ், நம்ம வந்து லைவை முடிச்சிருவோம் இன்னைக்குள்ள லைவ். நாங்கள் வெளியே போகிறோன்னு சொன்னோன்னே சரித்து வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. வெளியே போகிறோன்னு சொன்னாலே அழ ஆரம்பிச்சிருவா. ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவளை கூட்டு போயிடணும். எனக்கும் சார்ஜ் முடிஞ்சிட்டு. ஸோ நாளைக்கு நம்ம லைவ்ல பார்க்கலாம். ஸோ மெயினாக அந்த லைவ் போட்டது எதுக்குன்னா உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான். நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் இந்த டைமில் கொடுக்கலன்னா நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டோம். ஏகப்பட்ட பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் மெசேஜ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. Love you all. So நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா I am ஸ்ப்ரேயிங்கில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஸோ லவ் you guys. நம்ம நாளைக்கு அடுத்தடுத்த விளாக்ஸில் அடுத்தடுத்த லைவ்ல பார்க்கலாம். இதே மாதிரி என் கூட எப்பவுமே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கும் பத்து மணிக்கு ஷார்ப்பாக லைவ் வந்துருங்க. சார்ஜ் போட்டு வாரேன். நிறைய கேம்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன். நம்ம லைவ்ல கேம்ஸ் ஆடலாம், சரியா? நிறைய அந்த கனெக்டிங் கேம்ஸு, ஏகப்பட்ட கேம்ஸ் நானும் ஸ்னேகம் ஆடுறோம். நம்மளும் சேர்ந்து கேம்ஸ் ஆடுவோம் லைவ்ல. ஓகேவா? டன். நம்ம நாளைக்கு பத்து மணிக்கு லைவ் பார்க்கலாம். Bye guys, love you all, cheers, good night. So நாங்கள் மாதா கோயிலில் தான் பதினோரு மணிக்கு மேலே இருப்போம். தூத்துக்குள்ள உள்ளவங்க வரணும்னு நினச்சிங்கன்னா சும்மா அப்படியே வாங்க, சில் பண்ணிட்டு பேசிட்டு போகலாம். ஓகே, பை, சேஸ்.
தண்ணி வேணுமா?
எல்லாருக்கும் குட் நைட். அடா ஆமாங்க, good night. Ananya own style, Ananya good night, good night, good night, good night guys, good night, good night.
உட்காந்து உட்காந்து.
Hi, I am two to green. எல்லாருக்கும் good night, bye. Nani Laddu bye, hi சொல்லுங்க, good night. Fire team good night. Azhagu Murugan good night, good night. Raksha vlogs bye. Eswari good night. Komban good night, good night. Bhoomika good night. Deepika good night. Ravitha Rajendran எல்லாருக்குமே குட் நைட். பார்க்குற எல்லாருக்கும் good night, good night guys. C good night guys, sweet dreams, bye bye bye. ஆ நான் முடிக்க.
live முடிச்சிட்டியா?